ஓகே அன்பானவர்களே, பிரியமானவர்களே, நல்லதை சொல்லாதே, நாடு ஏற்காது, கேட்காது. ஆமாம், பிடிக்காது. நாட்டுக்கு நல்லது எதுவுமே பிடிக்காது, கெட்டது. ஆமாம், அழிவு, அயோக்கியத்தனம். ஆமாம், அனாதையாக ரோட்டில் சாவறது. ரோட்டில் சாவறது ஓகேங்க. இந்த பலூன் இருக்குது பார்த்தீங்களா? பலூன் பலூனில் காற்றடிப்பான், பார்த்துருக்குறீங்க? பலூன் இருக்குதுல்ல, அதில் காற்றடிப்பான். அப்புறம் அந்த சைக்கிள் டியூப்பில் காற்றடிப்பான். அப்புறம் அந்த மோட்டர் சைக்கிள் இருக்குதுல்ல, அது டியூப் இருக்குதுல்ல, அதில் காற்றடிப்பான். ஆட கார் டியூப்பில் காற்றடிப்பான். இப்படி எவ்வளோ சக்கரங்களில் டியூபுன்னு ஒன்று இருக்கும், அதுக்கு வந்து காற்று அடிப்பான். இப்போ என்ன தெரியுங்களா ஆயிடுச்சு? இந்த பாவிகளால், இந்த அயோக்கிய பாவிகளால், இந்த பெத்தவர்கள் பண்ணுற பாவம் பிள்ளைகளை போய் சேரும் என்று சொல்வார்கள் இல்லையா? இப்படிப்பட்ட இந்த பாவிகள் பண்ண பாவத்தினால இப்போ மூக்கில் காற்றடிக்கிறான். மூக்கில் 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 காற்றடிக்கிறான்னா என்ன? What's it? அதாங்க வென்டிலேட்டர், சுவாசம் மூக்கில் வச்சுன்னு சுற்றின்னு இருக்கிறான். மூச்சு விட முடியலையான், சாவ போகிறான் நாய். பண்ண பாவம், அப்பா அம்மா பண்ண பாவம், அந்த பிள்ளைங்களுக்கு மூக்கில் காற்று ஊதுறான். அவனுக்கும் காற்று ஊற்றிக்கிறான். எல்லா ஆஸ்பத்திரி எங்கே போனாலும் கர்மாந்திரம் இதே அழுவு தான். அவன் மூக்கில் வந்து காற்றை விட்டுனுக்குறான். வென்டிலேட்டரான், அதுக்கு பேர் வேறு இங்கிலீஷில். சாவுங்க, எப்படியோ செத்து ஒழிங்க. பட்டு ஆனால் கொஞ்சமாவது சிந்தித்து பார்த்துட்டு சாவு. பண்ண பாவம், ஐயோ இப்படிப்பட்ட பாவம் பண்ணுமே, இன்னார ஆட்டையை போட்டுமே, இன்னாரை ஏமாத்தணுமே, சாவறதுக்கு முன்னாலேயாவது எத்தனை பேருக்கெல்லாம் பாவம் பண்ணிட்டேன், பாவம் பண்ணியிருக்கேன் அப்படின்ற கணக்கு எடுத்துகிட்டு சாவுங்கடா ராஸ்கல்ஸ். அப்போயாவது கடவுள் மன்னிக்கிறாரா பார்க்கலாம், இந்த இயற்கை உன்னை மன்னிக்குதா பார்க்கலாம். ஆ, என்னமோ போ.